பயிற்சி 1.3இல் செகண்ட் சப்ஸ்டியூஷன் ஏங்கிற ஒரு கணம் கொடுத்துருக்காங்க, பிங்கிற கணம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஏ யூனியன் பி கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏ உடைய கணத்தை எழுதிக்கலாம். ABCEU union AEIOU பியோடைய கணத்தை எழுதியாச்சு. இப்போ ரெண்டுத்தையும் சேர்த்து எழுதணும். ஒரே லெட்டர் ரிப்பீட்டடாக வந்தால் ஒன் டைம் எழுதணும். ஏ பி சி இருக்கா? இல்லைங்க. இ இருக்குது ரிப்பீட்டடாக. ஏ பி சி இ, அடுத்து என்ன வரும்? ஐ வரும். ஓ யூ ரிப்பீட்டடாக இருக்குது, ஒன் டைம் எழுதணும். இதுதான் ஏ யூனியன் பி. அடுத்தது ஏ இன்டர்செக்ஷன் பி வெட்டு ஏவுடைய மேட்ரிக்ஸ், ஏவுடைய கணம் எழுதிக்கலாம், வெட்டு பியோடைய கணம் எழுதிக்கலாம். இப்போது இதில் ரெண்டு காமனாக என்ன உறுப்பு இருக்கோ பொதுவான உறுப்பை மட்டும் எழுதணும். ஏ ஏங்கிறது பொதுவாக இருக்குது, எழுதிக்கலாம். பி இல்லை, சியும் இல்லை, இ இருக்குது, பொதுவாக இ எழுதிக்கலாம். அடுத்து யூ இருக்குது. அப்போ ஏஇ you தான் பொதுவாக இருக்கிற உறுப்பு. இதுதான் ஏ இன்டர்செக்ஷன் பி. அடுத்தது A difference B find out பண்ண சொல்லியிருக்காங்க. ஏ உடைய கணம் எழுதிக்கலாம். ABCEU difference பியோடைய கணம் எழுதிக்கலாம். AEIOU. இப்போது இதில் பியை தவிர்த்துட்டு மீதி ஏவில் இருக்கிற உறுப்பை மட்டும் எழுதணும். பியில் இருக்கிற உறுப்பை திருப்பி எழுதக்கூடாது. ஏவில் இப்போ ஏங்கிறது பியில் ஒரு உறுப்பாக இருக்குது, அப்போ ஏவை எழுதக்கூடாது, பி எழுதணும். சி இல்லை, சி எழுதணும். ஈயும் இருக்குது, யூவும் இருக்குது, அதை தவிர்த்துட்டு மீதி இருக்கிறத எழுதணும். இப்போ பிசி தான் ஏ டிஃப்ரென்ஸ் பி. அடுத்து பி டிஃப்ரென்ஸ் ஏ, பியோடைய அணி எழுதிக்கலாம். பியோடைய கணம் AEIOU difference ஏவோடைய கணம் ABCEU. இப்போது ஏவில் இருக்கிற கணத்தை இங்கேருந்து விட்டுட்டு பியில் இருக்கிற கணம் மட்டும் எழுதணும். அப்போது ஏ வந்திருக்கு, அதில் ரிப்பீட்டடாக ஈயும் வந்திருக்கு, யூவும் வந்திருக்கு. அப்போ அதை இல்லாமல் என்ன இருக்குது? ஐயும் ஓவும் மட்டும்தான் இருக்குது. அதுதான் பி டிஃப்ரென்ஸ் ஏ. நாலும் ஃபைண்ட் அவுட் பண்ண சொன்னாங்க, ஃபைண்ட் அவுட் பண்ணி முடிச்சாச்சு.